Hello friends, welcome back to Jaffer Tech Ideas. So இன்றைக்கி வந்து எஸ்பிஓவில் அந்த கோர்ஸ் டீட்டெயில் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது, ஸோ ஓல்டு மெம்பர் எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும், நியூ மெம்பர் எப்படி பண்ணணும், அதே மாதிரி எந்த கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணால் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஸோ அதில் என்ன இன்கம் கிடைக்கும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து கிளியராக பார்த்துடலாம். ஸோ இது வந்து காமன் தான். So old member, new member ரெண்டு பேர்த்துக்கும் இதே சேம் ப்ராசஸ் தான். அதில் வந்து ஒரு சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது, அதையும் நான் கிளியராக சொல்லிடுறேன், அதையும் கேட்டுங்க. ஸோ ஃபஸ்ட்டு உங்கள் எஸ்பிஓடைய பேஜை வந்து லாகின் பண்ணிக்கங்க. லாகின் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் மார்க்கெட்டிங் சர்வீஸ் இருக்கும். ஸோ இது வந்து ஓல்டு மெம்பர் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஆல்ரெடி லாகின் பண்ணியிருப்பீங்க, ப்ரொமோஷன் டீமில் இருப்பீங்க, இல்லை அப்படின்னா நான் சேல்ஸ் டீம் ரெண்டில் தான் இருப்பீங்க. ஸோ சேல்ஸ் டீமில் நீங்கள் மாறணும், ப்ரொமோஷன்லேருந்து மாறணும் அப்படின்னா இந்த கோர்ஸை வந்து நீங்கள் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணியே ஆகணும். அப்போ தான் நீங்கள் வந்து சேல்ஸ் டீம் மாற முடியும். அதே நியூ மெம்பர் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய யார் கீழே ஜாயின் பண்ணுறீங்களோ அவங்க லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் நீங்கள் ப்ராப்பராக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த கோச்சஸ் கோர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும், லாகின் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி டேஷ்போர்டு இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு நேம் ஷோ ஆகும். நேமை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டேஷ்போர்டு அப்படின்னு ஒரு மொபைலில் பண்ணும்போது, ஸோ இதை வந்து நீங்கள் மொபைலில் வந்து ஹரிசாண்டல் பொசிஷனில் வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபுல் வியூ கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மா பர்ச்சேஸ் மார்க்கெட்டிங் சர்வீஸ் அப்படின்னு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு வந்து ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, ஸ்டார் ஹெல்த், பைமோட், எஜுகொஸ்ட். ஸோ இப்போ நம்ம பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இந்த எஜுகொஸ்ட் அப்படிங்கிற கோர்ஸ் மட்டும்தான். மற்ற எதுவுமே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ நீங்கள் ஒன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் தான் இந்த க்ரீன் இருக்குது பார்த்தீங்களா, இதில் தான் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எஜுகொஸ்ட் அப்படிங்கிற அந்த இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணிங்கன்னா அது கேட்கும், டேரெக்டாக வந்து ப்ராசஸ் பண்ணுமா அப்படின்னு. எஸ் கொடுத்துருங்க. ஸோ எஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஸோ ரெண்டு ஆப்ஷன் ஷோ ஆகும். ஒன்று வந்து எலைட் லேர்னர், இன்னொன்று வந்து மார்க்கெட்டிங் பிளான். ஸோ இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட்டான இன்கம் இருக்குது. இது வந்து எல்லாமே நியூ மெம்பருக்கு மட்டும்தான், ஓல்டு மெம்பருக்கு கிடையாது. ஸோ எலைட் லேர்னர் அப்படிங்கிறது நீங்கள் வந்து சேல்ஸ் டீமுக்கு போகலாம். ப்ரொமோஷன் டீமில் இருந்தீங்கன்னா இந்த எலைட் லேர்னர் அப்படிங்கிற கோர்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா சேல்ஸ் டீம் போயிடுவீங்க. ஸோ சேல்ஸ் டீமுக்கு என்ன இன்கம் இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்களோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இந்த எலைட் லேர்னருக்கும் மார்க்கெட்டிங் பிளானுக்கும் தனித்தனியான இன்கம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எலைட் லேர்னரில் ஃபோர் மந்த்ஸ் ட்ரைனிங்கு, அதுக்கப்புறம் ஒரு இன்கம் சொல்லியிருப்பாங்க. ஸோ மார்க்கெட்டிங் பிளானில் வந்து டெய்லி வந்து ஃபிஃப்டி ருபீஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அது வந்து தனி கான்செப்ட். அது வந்து ஓல்டு எஸ்பிஎம் மெம்பருக்கு அப்ளிகபிள் ஆகாது. ஸோ நீங்கள் ஆல்ரெடி என்ன பேமெண்ட்ஸ் ப்ரொமோஷனில் வாங்கியிருக்கீங்களோ சேல்ஸ் மாறும்போது இப்போ சேல்ஸ்க்கு என்ன கொடுத்துட்டு இருக்காங்களோ அந்த பேமெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மைக்ரோ டாஸ்க்காக இருந்தால் ஒரு அமௌண்ட்டு, கண்டென்ட் ரைட்டர், இன்ஃப்ளூயன்சருக்கு ஒரு அமௌண்ட் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதில் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஓல்டு மெம்பராக இருந்தீங்கன்னா நீங்கள் எலைட் லேர்னர் மட்டும்தான் நீங்கள் சூஸ் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு அதை கிளிக் பண்ணுங்கள்.
ஸோ அதுக்கப்புறம் நியூ மெம்பருக்கு அந்த அந்த கோர்ஸ் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது நான் அப்புறம் சொல்கிறேன் நான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாலே எப்படி தெரியும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து எஸ்பிஓடைய ஒரு கோடு கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து அட்வான்ஸ் மார்க்கெட்டிங் காம்போ. ஸோ இதை தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நைன் ட்ரிபிள் நைன் வந்து இதுக்கு வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து கம்ப்ளீட்லி தமிழில் தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் என்னென்ன டீ டீட்டெயில்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் அதில் போட்டிருப்பாங்க. ஸோ இந்த கோடை வந்து நீங்கள் காப்பி பண்ணிங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் வந்து இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் இந்த கோர்ஸுடைய பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிற வீடியோ வந்து ஒன்று போயிட்டுருக்கும். நீங்கள் அதை பார்த்து கூட அதில் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ மீதி எல்லாமே வந்து தமிழில் கொடுத்துருக்காங்க, அது எல்லாமே பார்த்துக்குங்க. ஸோ கோர்ஸை யார் நம்ம வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலில் இது டச் பண்ணி அப்படின்னாலே போதும், இது வந்து காப்பி ஆயிருச்சு. பாருங்கள், காப்பிட் அப்படின்னு வருது. ஸோ இதை நீங்கள் போட்டால் தான் உங்களுக்கு வந்து அந்த டிஸ்கவுண்ட் ஆஃபர் அப்படிங்கிறது கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இது ஆக்சுவல் கோர்ஸுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து அதிகமாக இருக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் உங்களுக்கு வந்து அந்த டிஸ்கவுண்ட் கோடு போடும்போது இந்த அமௌண்ட்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுலேயே போயிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுன்னு அவங்க டைரெக்டாக கம்பெனியில் வீடியோ கொடுத்துருப்பாங்க, பர்ச்சேஸ் பண்ணுறது எப்படின்னு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோ டு வெப்சைட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்கள் இதில் போகும், எஸ்பிஓ எஜுகேஷனுடைய டைரக்ட் அஃபிஷியல் வெப்சைட்டில் போகும். இதில் வந்து நீங்கள் அந்த பர்ச்சேஸ் பண்ணும் கோர்ஸுடைய டீட்டெயில் இருக்கும். ஸோ என்னென்ன சொல்லித்தர போகிறாங்க, ஸோ என்ன அதாவது என்ன ரீல்ஸ் போஸ்ட் எப்படி பண்ணுறது, எப்படி நீங்கள் வந்து போஸ்ட் இது பண்ணுறது, யூடியூப்பில் எப்படி க்ரியேட் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸோ அவங்க இது வந்து லாக்கில் இருக்கும், ஏன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணல. ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி தந்துடுவாங்க க்ளியராக. ஸோ இதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா எஸ்பிஓ இல்லாமல் நீங்கள் அது வேறு இதுலேயும் கூட இன்கம் எடுக்கலாம். ஸோ யூடியூப்பில் இன்கம் எடுக்கலாம், ஸோ சோசியல் மீடியாவில் வந்து இன்ஃப்ளூயன்சர் ஆகலாம், அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. ஸோ இதில் நீங்கள் டேரெக்டாக வந்து இது என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் வந்து லாகின் பண்ணணும். நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், ஜஸ்ட் அந்த ஆட் கார்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த லாகின் ஆப்ஷன் இருக்கும். ரெண்டு ஏதோ ஒன்று கிளிக் பண்ணுங்கள். ஜஸ்ட் நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அந்த லாகின் பேஜ் ஷோ ஆகும். ஸோ நான் ஆல்ரெடி வந்து அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேன், அதனால் லாகின் ஆப்ஷன் காட்டுது. ஸோ இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ரெஜிஸ்டர் now அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுற மாதிரி இருந்தால் ஸோ உங்கள் name, first name, second name, user name, user name நீங்கள் எப்படி வேணால் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இமெயில் ஐடி, எஸ்பிஐல என்ன இமெயில் ஐடி கொடுத்துருக்கீங்களோ அதை கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பாஸ்வேர்டு. ஸோ பாஸ்வேர்டு வந்து ரெண்டு டைம் போட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து லாகின் பண்ணுங்கள். நான் வந்து லாகின் பண்ணுறேன். ஓகே, ஸோ சைன்இன் பண்ணதுக்கப்புறம் அந்த கோர்ஸ் வந்து இப்போ நான் வந்து எதுவுமே பர்ச்சேஸ் பண்ணல. ஸோ இது வந்து எம்டியாக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த காம்போ ஆஃபர் அப்படின்னு ஒன்று பிளிங்க் ஆகிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் எல்லோவில் இது நீங்கள் கிளிக் பண்ணி கூட நீங்கள் பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா என் கோர்ஸ் அப்படிங்கிறது டீட்டெயில் வரும். ஸோ இந்த மாதிரி மூணு லைன் இருக்கும் மொபைலில். ஸோ அதை டச் பண்ணிங்கன்னா கோர்சஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த கோர்சஸை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த digital marketing, student combo, basic, G S T. So நம்ம இதெல்லாம் எதுவுமே பர்ச்சேஸ் பண்ண போகிறதில்ல. நம்ம பண்ண போகிறது வந்து இந்த அட்வான்ஸ்டு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் காம்போ தான். ஸோ இதை நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு டேரெக்டாக அந்த கோர்ஸுடைய டீட்டெயில்ஸ் வந்துடும். சரியா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இது add cart, add to cart கொடுங்க.
ஆட் பண்ணிக்கிறேன் நான். ஸோ ஆட் பண்ணதுக்கப்புறம் வியூ கார்ட். ஸோ நார்மலாக சேம் நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்களா அமேசான் அதே மாதிரி தான். ஸோ வியூ கார்ட் பண்ணுறேன் நான். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கோர்ஸ் ஆல்ரெடி வந்து ஆட் ஆயிருக்கு. ஸோ இதை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் ப்ராசஸ் பண்ணணும். ஸோ இதில் வந்து இப்போ வந்து இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு ரூபா காட்டுது இல்லையா? ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் கூப்பன் ஆட் பண்ணணும். ஸோ அதில் எஸ்பிஓவில் ஒரு கூப்பன் கொடுத்துருப்பாங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஸோ இந்த கூப்பனை வந்து நீங்கள் காப்பி பண்ணிடுங்க. ஸோ காப்பி பண்ணிவிட்டு இதை வந்து நான் பேஸ்ட் பண்ணுறேன். ஓகே, பேஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ அப்ளை அப்படின்னு கொடுத்தேன் அப்படின்னா ஸோ அது வந்து இந்த நைன் ட்ரிபிள் நைன் அந்த அமௌண்ட்டுக்கு வந்துடும். ஸோ மறக்காமல் இந்த கூப்பன் கோட் அப்ளை பண்ணிவிட்டு பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த ஃபுல் அமௌண்ட் வந்து டிடெக்ட் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ப்ரொசீட் செக் அவுட் ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை ப்ரொசீட் கொடுங்க. ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னா டேரெக்டாக நிறைய பேங்கிங் ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் வந்து கார்டில் இது வந்து டேரெக்டாக வந்து அக்ரிமெண்ட்டு, ஸோ அதை வந்து ஜஸ்ட்டு வியூ பண்ணிங்க. இது வந்து நார்மலாக ரெகுலராக வர்றது தான். ஸோ லாஸ்ட்டில் வந்து I have read அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கங்க. ஸோ அதுக்கப்புறம் பேஜில் போயிடும். ஸோ இதில் வந்து பில்லிங் டீட்டெயில்ஸ் கேட்கும். ஸோ உங்களுடைய நார்மலாக உங்கள் வீட்டு அட்ரஸ்ஸு, ஸோ டவுனு, அந்த மாதிரி மொபைல் நம்பர், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த காம்போ டீட்டெயில் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ இது எப்படி பே பண்ண போகிறீங்க, இதில் வந்து இந்த பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு ப்ளேஸ் ஆர்டர் அப்படிங்கிறது கொடுத்துருங்க. சேம் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற அதே ப்ராசஸ் தான். ஸோ இது வந்து நம்ம ஃபுல் டீட்டெயில் இல்லாதனால அது ப்ளேஸ் போக மாட்டேங்குது. ஸோ நான் ஃபில்அப் பண்ணிவிட்டு நான் மறுபடியும் உங்களுக்கு ஆர்டர் இது பண்ணுறேன். நான் இப்போ நான் எல்லா டீட்டெயிலும் வந்து ஃபில்அப் பண்ணிட்டேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எல்லாமே க்ரீனில் வந்துருச்சு, க்ரீன் பாக்ஸு. ஸோ இதுக்கப்புறம் ப்ளேஸ் ஆர்டர் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதில் வந்து நிறைய பேமெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து ஜிபேயில் நீங்கள் பண்ணிக்கலாம், இல்லை ஜிபே, ஃபோன்பே, அப்படி இல்லைன்னா டேரெக்டாக கார்டு. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிக்கலாம். இது ஸ்கிப் கொடுத்துருங்க. ஸ்கிப் கொடுத்துட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். ஸோ நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து மாஸ்டர் கார்டில் பே பண்ணிங்கன்னா டூ ஹண்ட்ரட் கேஷ்பேக் கிடைக்கும். ஸோ நார்மலாக எல்லாத்துக்குமே வரும் இந்த பர்ச்சேஸ் பண்ணும்போது. இப்போ ஃபோன்பேயில் பே பண்ணிங்கன்னா எவ்வளோ டிஸ்கவுண்ட்டு, இது எல்லாமே இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் பை ஒன் தெரியும். ஸோ அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து இந்த மாதிரி டேரக்ட் கேஷ்பேக் கூட வாங்கிக்கலாம். ஸோ இதில் எந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணுறீங்க, இல்லை நீங்கள் பேங்க்கில் பே பண்ணுறீங்க அப்படின்னா இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிவிட்டு ஸோ அந்த பேங்க்குடைய இஎம்ஐ கன்வர்ஷன் அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க எல்லாமே. ஸோ இதில் சர்ச் பண்ணுங்கள். ஸோ என்னென்ன பேங்க் ஷோ ஆகுது அப்படின்னு. ஸோ அதில் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா டேரெக்டாக உங்களுக்கு கார்டு நம்பரையே நீங்கள் வந்து ஜஸ்ட்டு கார்டுடைய நம்பரு, எக்ஸ்பிரி டேட்டு, உங்களுக்கு பேக்கில் இருக்கக்கூடிய சிவிவி நம்பர், ஸோ இதெல்லாம் பண்ணிவிட்டு இஎம்ஐயை கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இல்லை ஃபுல் பேமெண்ட்டாக கூட நீங்கள் பே பண்ணிக்கலாம். இதில் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. த்ரீ தௌசண்ட் மந்த்லி ரேட் ஆகும், டூ ஹண்ட்ரட் கேஷ்பேக்கும் கிடைக்கும். அப்படி இல்லை மோஸ்ட்லி நீங்கள் வந்து ஜிபே, ஃபோன்பே அப்படின்னா ஸோ இந்த ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், யூபிஐ அப்படின்னு ஒரு ஆப்ஷன். ஸோ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு எந்த யூபிஐ நீங்கள் வச்சுருக்கீங்களோ, கூகுள் பேனா கூகுள் பே, இல்லைன்னா ஃபோன்பேனா ஃபோன்பே. ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய கூகுள் பேயில் வந்து ஒரு யூபிஐ ஐடி இருக்கும், எல்லாத்துக்குமே இருக்கும் கூகுள் பே ஃபோன்பேயில். அந்த ஐடி என்ட்ரி பண்ணி வெரிஃபை பண்ணிங்கன்னா உங்கள் ஆப்பில் வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். கூகுள் பே ஓப்பன் பண்ணும்போது இந்த பேமெண்ட்டுக்கு வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் வந்து ப்ரொசீட் பண்ணுறீங்களான்னு கேட்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. ஸோ கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த பேமெண்ட் வந்து ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். Okay, so once payment complete ஆனதுக்கப்புறம் இந்த பேமெண்ட் ப்ரூஃபை மறக்காமல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் தான் வந்து உங்களுடைய ஆர்டர் ஐடி வந்து இருக்கும். சரியா? ஸோ அந்த பேமெண்ட் ப்ரூஃபை நீங்கள் எடுத்துக்க, அதை தான் நீங்கள் வந்து ப்ராப்பராக அட்டாச் பண்ணணும். எதில் அட்டாச் பண்ணணும் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா? ஸோ இதில் போயிட்டு, ஸோ இந்த பர்ச்சேஸ் மார்க்கெட்டிங் சர்வீஸ் ஆப்ஷன் இருக்குது, அதில் போகிறீங்க. அது கொஞ்சம் நேரம் இருந்தால் லாக் அவுட் ஆயிரும். ஓகே, இதில் என்னென்னா நீங்கள் அந்த ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிட்டு அந்த ஆர்டர் ப்ரூஃபையும் நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எஜுகேஷன் கோர்ஸில் போய் லாகின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு டீட்டெயில்ஸ் வந்து ஃபுல்லாக வந்துடும். ஸோ என்னென்ன நீங்கள் கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வந்துடும். அது ஒன்ஸ் அப்ரூவ் ஆகணும். ஸோ அப்ரூவ் ஆகிற வரைக்கும் உங்களுக்கு அந்த ஷோ ஆகாது. அப்ரூவ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அது இமீடியட் அப்ரூவ் ஆயிரும், டைம் ஆகாது. இந்த பர்ச்சேஸ் மார்க்கெட்டிங் சர்வீஸில் போகிறீங்க மறுபடியும். ஸோ மறுபடியும் போயிட்டு இங்கே அப்லோட் பர்ச்சேஸ் டீட்டெயில் ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு எஸ் கொடுத்துருங்க. இதில் போயிட்டு தான் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். நீங்கள் வந்து எந்த ஃபோன் நம்பர் யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணீங்க அந்த ஃபோன் நம்பர் என்டர் பண்ணிடுங்க. ஸோ எந்த இமெயில் ஐடி கொடுத்துருக்கீங்க அந்த இமெயில் ஐடி, பார்ட்னர் சர்வீஸில் வந்து நீங்கள் வந்து எஜுகேஷன் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ ஆர்டர் ஐடி இருக்கும். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சு பேமெண்ட் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஆர்டர் ஐடி இருக்கும். ஸோ அந்த ஆர்டர் ஐடியை மறக்காமல் மென்ஷன் பண்ணிடுங்க. இது வந்து ஆர்டர் டைப் சேல்ஸ், அது ஓகே. எந்த டேட்டில் பர்ச்சேஸ் பண்ணீங்க, இதெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா, நீங்கள் நெக்ஸ்ட்டு இதே பேஜில் போய் அப்லோட் டீட்டெயில்ஸில் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வந்து அந்த இது இது மறுபடியும் இதில் போகிறீங்கன்னா, இப்போ நான் ஆல்ரெடி பே பண்ணிட்டேன், ஃபில்அப் பண்ணல. ஸோ நீங்கள் ஒன்ஸ் ஃபில்அப் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வேறு ஒரு பாக்ஸ் வரும். அதில் வந்து பெண்டிங்கில் இருக்கா அப்படிங்கிற டீட்டெயில் வந்து காட்டும். ஸோ அதை வந்து நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து எப்போ வந்து அப்ரூவ் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நியூ மெம்பராக இருந்தீங்க அப்படின்னா, இது வந்து ஓல்டு மெம்பருக்கு கண்டிப்பாக கிடையாது, இது வந்து நியூ மெம்பருக்கு மட்டும்தான். ஸோ இதில் வந்து சேம் அதே ப்ராசஸ் தான். நீங்கள் வந்து லாகின் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ரெஃபரல் லிங்க் கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் ஜஸ்ட் லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணிவிட்டு இங்கே பர்ச்சேஸ் மார்க்கெட்டிங் சர்வீஸ் அப்படின்னு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் மூணு ஆப்ஷன் வரும். அதில் வந்து எஜுகேஷன் அப்படிங்கிறது மற்ற எல்லாமே சேம் ப்ராசஸ், இதுக்கு முன்னாடி சொன்னது தான். ஸோ கோர்ஸ் மட்டும் சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி நீங்கள் லாகின் உள்ளே போகிறீங்க. ஸோ உள்ளே போனதுக்கப்புறம் இந்த எலைட் லேர்னர் மார்க்கெட்டிங் பிளான் ரெண்டு இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் மார்க்கெட்டிங் பிளான் மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ணணும். ஸோ இதில் பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர் அப்படிங்கிறது டெய்லி ஃபிஃப்டி ருபீஸ் அப்படிங்கிறது ஆட் ஆகும். ஸோ இது நீங்கள் பண்ணக்கூடாது. ஸோ இது வந்து நியூ மெம்பருக்கு மட்டும் மார்க்கெட்டிங் பிளான். ஸோ இதில் நீங்கள் லாகின் பண்ணுறீங்க. ஸோ லாகின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேம் அதே ப்ராசஸ் தான். நீங்கள் வந்து இந்த கூப்பன் கோடு கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒரிஜினல் கோர்ஸுடைய வேல்யூ எவ்வளோ, ஃபைவ் ட்ரிபிள் நைன். ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து டேரெக்டாக போனீங்க அப்படின்னா அது வந்து அமௌண்ட் அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து கோடை வந்து நீங்கள் மறக்காமல் காப்பி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வந்து கோடை காப்பி பண்ணிங்க. ஸோ கோ கோடை காப்பி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த கிளிக் டு பை அப்படின்னு ஆப்ஷனில் போகணும். ஸோ இதில் வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ இதில் வந்து நியூ மெம்பர் வந்து இந்த ரெண்டுமே பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ எலைட் லேர்னரும் அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து marketing plan. So elite learner அப்படிங்கிறது ஃபோர் மந்த்ஸ் ட்ரைனிங் பீரியடு, அதுக்கப்புறம் ஒரு இன்கம் கொடுப்பாங்க. மார்க்கெட்டிங் பிளான் அப்படிங்கிறது வந்து fixed amount, daily fifty rupees இருக்கும். நீங்கள் ஃப்ரீயாக கூட ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரீ அது நான் வந்து ஃபுல் பிளான் டீட்டெயில் வந்து நான் ஒரு வீடியோ நாளைக்கு நான் போடுவேன். ஸோ அதில் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதில் மறுபடியும் நான் மார்க்கெட்டிங் பிளானில் போகிறேன். ஸோ போயிட்டு இதில் வந்து டேரெக்டாக கிளிக் டு பை அப்படின்னு ஆப்ஷன் இருக்குது, கோ டு வெப்சைட் அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த கிளிக் டு பை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதுவும் வந்து சேம் அதனுடைய வெப்சைட்டுக்குள்ளே தான் போகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், இது வந்து ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஆல்மோஸ்ட் இந்த கோர்ஸுடைய வேல்யூ. இது நீங்கள் கார்ட்டில் வந்து ஆட் பண்ணுங்கள். ஓகே, நான் ஆட் பண்ணுறேன். ஸோ ஆட் பண்ணிவிட்டு அதே சேம் ப்ராசஸ் தான், இதுக்கு முன்னாடி நான் பண்ண அதே ப்ராசஸ் தான். ஸோ வியூ கார்ட் நான் போகிறேன். ஸோ அந்த கோடு வந்து காப்பி பண்ணுறது மறந்துடாதீங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பண்ண அந்த கோர்ஸும் ஆட் ஆயிருக்கு, நான் அதை ரிமூவ் பண்ணிடுறேன். ஸோ அதை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த கோடு மட்டும் நான் ஆட் பண்ணுறேன். ஓகே, இதில் வந்து கூப்பனை வந்து நான் என்ட்ரி பண்ணுறேன். ஸோ என்ட்ரி பண்ணிவிட்டு நான் அப்ளை பண்ணுறேன். ஸோ அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸுக்கு வந்துருச்சு. ஸோ அதே மாதிரி இதை வந்து ப்ரொசீட் கொடுங்க. ஸோ என்ன பேமெண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த பேமெண்ட்டில் போயிட்டு நீங்கள் வந்து பே பண்ணுங்கள். பே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சேம் அதே மாதிரி இந்த பர்ச்சேஸ் மார்க்கெட்டிங் டீட்டெயில்ஸில் வாங்க. ஸோ வந்துட்டு இங்கே அப்லோட் பர்ச்சேஸ் டீட்டெயில் இருக்கும். ஸோ அதில் போயிட்டு உங்களுடைய கம்ப்ளீட் டீட்டெயிலை கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா இங்கே ஒரு பாக்ஸ் வரும். ஸோ அதில் வந்து அப்ரூவ் ஆச்சா இல்லையா அப்படின்னு தெரியும். ஒன்ஸ் அப்ரூவ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து லாகின் பண்ணுங்கள். நான் லாக் அவுட் பண்ணிவிட்டு இப்போ லாகின் கொடுக்குறேன். நான் ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ண ஐடியிலேருந்து லாகின் பண்ணுறேன். ஸோ லாகின் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி முதல்ல லாக்கில் இருந்துச்சு இல்லையா, ஸோ அது எல்லாமே வந்து ஓப்பனில் இருக்கும். ஸோ என்னென்ன கோர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க அப்படி இதான் வந்து advanced digital marketing course. So இது வந்து எதுவுமே பார்க்கல, அதனால் அப்படி இருக்குது. ஸோ இதில் போனீங்க அப்படின்னா முதல்ல லாக்கில் இருந்துச்சு, இப்போ வந்து ஓப்பனில் இருக்கும். ஸோ இதை ஒரு ஒரு வீடியோவை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அது வந்து கம்ப்ளீட்டாக ப்ளே ஆகும். அவங்களுடைய கோர்ஸ் டீட்டெயில்ஸ் வந்து கிளியராக சொல்லி தருவாங்க. ஸோ எப்படி வந்து அதை ரீட் பண்ணுறது, இந்த மாதிரி வீடியோ இருக்கும். ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு கம்ப்ளீட்டாக வீடியோ வந்து பார்த்துலாம். அதில் demo video, intro video, type post எப்படி பண்ணுறது, அதுக்கப்புறம் யூடியூப் எப்படி, யூடியூப் ஸ்டுடியோ எப்படி ஓப்பன் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலும் இருக்கும். ஸோ ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து கோர்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஸோ கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஐ வந்து கிளிக் ஆயிரும். ஓகே, நீங்கள் ஒன்ஸ் வந்து ஃபுல்லாக பார்க்கணும். ஸோ எவ்வளோ டைமிங் கொடுத்துருக்காங்க, ஸோ டுவெண்ட்டி நைன் ஹவர்ஸ் இருக்கும் டோட்டலாக. ஸோ அது எல்லாமே நீங்கள் வந்து வாட்ச் பண்ணிடுங்க. வாட்ச் பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த கோர்ஸ் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. ட்ரைனிங் வந்து ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் இது நீங்கள் முன்னாடி லேர்ன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். ஒன் ஃபார்ட்டி டூ வீடியோஸ் இருக்குது, இது எல்லாமே பார்த்துருங்க. அதுக்கப்புறம் சொல்லி தரும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக புரியும். இதுதான் சிம்பிள் ப்ராசஸ் தான் ரெண்டு கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் எந்த கோர்ஸில் வந்து பர்ச்சேஸ் பண்ணால் பெனிஃபிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அட்வான்ஸ் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தான் பெனிஃபிட் ஜாஸ்தி. ஸோ அதில் தான் வந்து நீங்கள் நிறைய விஷயம் கற்றுக்கலாம். ஃப்யூச்சரில் வந்து அதை வச்சு நீங்கள் நிறைய இன்கம் கூட எடுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து அந்த பேசிக் கோர்ஸில் வந்து நீங்கள் பேசிக்கான விஷயங்கள் பண்ணிக்கலாம், அந்த சோஷியல் மீடியா அந்த மாதிரி விஷயங்கள். ஆனால் அட்வான்ஸில் போகும்போது நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ரெண்டாவது இதில் எவ்வளோ இன்கம்மு, இந்த ஃபுல் பிளான் டீட்டெயில் என்ன அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ எந்த இது பர்ச்சேஸ் பண்ணால் என்ன இன்கம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
இதுலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆல்ரெடி ஓல்டு மெம்பராக இருந்தீங்கன்னா எலைட் லேர்னரில் அது வந்து ஒரு இன்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நான் டீட்டெயில் நான் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த நியூ மெம்பரை வந்து ஃபிஃப்டி ருபீஸ் அது வந்து கிடைக்கும். நீங்கள் ஓல்டு மெம்பர் ப்ரொமோஷன்லேருந்து சேல்ஸ் டீம் மாறினீங்கன்னா அதனுடைய இன்கம் ஆல்ரெடி இருக்குது. ஸோ நீங்கள் அதை பார்த்து வெரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கீழே கமெண்ட்டில் கேளுங்க, உங்களுக்கு கைட் பண்ணுறேன். Thank you.